HELLO MACHAN.
வாரு மச்சான்.
என்ன?
வா, என்ன வா, என்ன ஊராவது?
வந்தாச்சு மாடுமா.
ஓந்தாச்சி மேடமா. இங்க பாரு மச்சான், பின்னால ஹலோ மச்சான் டிஷர்ட் போட்டிக்காரான். விட்டபடியா காலில் வீட்டடிக்கு வந்துட்டாரு மச்சான். அது சரி மச்சான், இது என்னவா?
வண்டி எடுக்கிற கேரேஜாம்.
அப்ப இது என்ன?
வண்டி கழுவுற கேரேஜாம்.
வா, எல்லாம் தெரிஞ்சு போச்சான். அப்ப வீட்டுக்கு போனா என்னவா?
மெயின் ரோட்டாம்.
மெயின் ரோட்டாம. இப்ப நம்ம என்னவா வந்து
டிக்டாக் செய்யலாம்.
டிக்டாக் செய்ய? உங்களுக்கு டிக்டாக் செய்யவா?
ஓ
நான் வளவு விற்க வந்ததாம், அதுக்குள்ள நீங்களும் வந்திருக்கலாம். நம்ம வளவை பாப்போமே.
ஓ மச்சான்.
மச்சான் என்னன்னு சொன்னா இங்க பாருங்க, இந்த மெயின் போகுத வாகனங்கள், அதுக்கு பக்கத்துல இருக்கு மச்சான் வளவு. இந்த வளவு இல்ல மச்சான், அஞ்சால பாருங்க, பட்டியா தெரியுது? வாங்க காட்டுவோமா, நம்ம வளவை பார்ப்போம். அது கரேஜுக்கு பக்கத்துல ஒரு வீடு இருக்கு மச்சான். அந்த பாருங்க வீடு தெரியுதா? அந்த வீட்டுக்கு பக்கத்துல தான் இங்க இருந்து போகுது மச்சான். நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு இந்த இது ஒன்று இருக்கு, காணி ஒன்று. இந்த கட்டையில இருந்து கிட்டத்தட்ட அங்க ஒரு தொங்கல்ல தென்னை மரம் ஒன்று இருக்கு மச்சான். 128 பேஜ் வாங்க, 128 பேஜ் நம்ம வளவு கொண்டு வாங்குவோமா? இந்தாரி இந்த காணி விற்பனை கொண்டு வந்து போட்டுக்காரு மச்சான். அதுல தெரியுதா? அந்த நம்பருக்கு நீங்க கோல் எடுக்கலாம், சரியா? இந்த வளவும் விற்கிறது தான் போட்டிக்கு.
ம்
இந்த அப்படியே போனா ஃபுல்லா வேலி அடைச்சிருக்கு மச்சான். அந்த பக்கம் வேலி அடைச்சிருக்கு. 128 பேஜ். இது ரோட்டு சேவை பிளான்ட் கேட்ட மாதிரி அகட்ட சொல்லி வந்திருக்கு மச்சான். இது இப்ப 12 அடி ரோட்ல இருக்கு, 12 11 அடி ரோட்டு அகலத்துல இருக்கு. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
ம்
என்ன மச்சான் காலத்தால வந்த?
ம் ம்
சொல்ல என்ன மச்சான் காலத்தால வந்த? பாக்கே வந்த மச்சான கதையன்
ஓ பார்க்கலாம் வந்தனா.
பார்க்க வந்த. இதால போவோமே, இதால விட நடைய ஒரு கடை கொண்டு வச்சிருக்கிறாங்க.
ம் வாங்க மச்சான்.
இந்த பாருங்க, அந்த சைட் ஃபுல்லா பொதுவுல மச்சான் வேலி போட்டிருக்கிறாங்க. இந்த பக்கம் இதோட வந்து அந்த மரல் தகர வேலி போட்டிருக்கிறாங்க மச்சான். அந்த தொங்கல் வரையும் போகணும். வேலி எரியுது, தகர வேலி. 128 பேஜ். நீங்க வந்து துண்டு உண்டாவும் எடுக்கலாம், 10 பேஜ் 15 பேஜ் ஃபுல்லாகவும் எடுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தருவாங்க. மொத்தமா எடுக்கிறனாலும் எடுங்க, துண்டு உண்டா எடுக்கிற ஆட்களுக்கு லக்கா இருக்கும். எவர்த்த தாராங்கன்னு தெரியாம மச்சான். இங்க பேசி உங்களுக்கு எந்த இடத்துல வேணும், இந்த இடத்துல வேணுமா இல்லை மெயினுக்கிட்ட மூணாவது வளவு வேணுமா எடுத்துக்கொள்ளலாம். அங்கால தொங்கல்ல இருந்து வேணுமா எடுத்துக்கொள்ளலாம். ஃபுல்லா நல்ல இடம், சரியா? ஓந்தாசிமடம் ஸ்கூலுக்கு எதிர. கொஞ்சம் போரு, கொஞ்சம் போரு, நாங்க வீடியோ எடுக்க வந்த உன்னை டிஸ்டர்ப் பண்ண வரல, சரியா? வா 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 வா.
சரி மச்சான், ஏரியா பாருங்க, அது வரைக்கும் நடந்து போகணும். 128 பேஜ் ஓந்தாச்சிமடம் ஸ்கூலுக்கு எதிரே இருக்கு. பழக்கடை பக்கத்துல கேரேஜ் ஒன்று இருக்கு, ஆட்டோ கேரேஜ். ஆட்டோ கேரேஜுக்கு பக்கத்துல வண்டி கழுவுற கேரேஜ். அந்த ஓடக்குள்ளார வர ரோட் தான் மச்சான் இந்த இடம். சரியா? பிடிச்சிருந்தா கோல் எடுங்க, நம்பரை போடுறேன். நல்ல ஒரு இடமா களுவாஞ்சிக்குடி, மட்டக்களப்பு மாவட்டம், ஓந்தாச்சிமடம் ஊராம். ஓகே.